சென்னை ஏர்போர்ட்டில் தமிழக பாஜ தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார் நாளை நம்முடைய துறையினுடைய அமைச்சர் ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் மைனிங் துறையினுடைய அமைச்சராக இருக்கிறாங்க அவர்களை அந்த அரிட்டாப்பட்டி சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அந்த ஊரினுடைய தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு நம்முடைய கட்சி தலைவர்கள் புதுடெல்லிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க நாளைக்கு அமைச்சர் பார்ப்பாங்க நாங்கள் தான் எங்கள் நிலைப்பாடை சொல்லிட்டோம் நாளைக்கு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பு அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வரும் அதில் உறுதியாக இருக்கின்றோம் நாளை மத்தியானத்துக்கு மேலே பத்திரிகை நண்பர்கள்ட்ட நாங்கள் பேசுறோங்க நான் இது முதல் ஏன்னா காரணம் நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும் மத்திய அரசு இது பிரச்சனை என்று தெரிந்த பிறகு ஒரு ஒரு நிமிடமும் இதற்கு சொல்யூஷனை கொடுக்கறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க முதல்ல நிறுத்தி வச்சாங்க அப்புறம் அருட்டாப்பட்டி மக்கள் அங்கே இருக்கக்கூடிய எல்லா நம்ம அன்பு சொந்தங்கள் என்ன சொன்னாங்கன்னா அந்த டெஸ்ட் பெட்டு வந்திருக்கக்கூடிய மிஷினை வெளியெடுக்கணும் பெர்மனண்டா விட்டுறணும் அப்படின்னு அதற்கும் நாங்கள் உறுதி கொடுத்துருக்கின்றோம் அமைச்சர்கிட்ட பேசியிருக்கோம் அமைச்சரும் பாசிட்டிவாக சொன்னாங்க அதனால தான் நம்ம பொங்கலுக்கு முன்னாடி அங்கே போய் மக்களை பார்த்து அந்த தகவலை தெரிவித்துட்டு வந்தோம் முழுமையாக அவர்களுக்கு அந்த பகுதியில் நாளையிலேருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி கிடைக்கும் அதற்கு எல்லா முயற்சியும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி எடுக்குதுங்கன்னா நாளைக்கு டெல்லியில் நம்முடைய நண்பர்கள் அங்கே இருப்பாங்க தமிழ் ஜேர்னலிஸ்ட்டை அவங்கள பார்த்து நாங்கள் பேசுகிறோங்க அது விட்டுருவோங்கன்னா ஐஐடி இயக்குநரை பொறுத்தவரை நல்ல மனிதர் கம்ப்யூட்டர் துறையில் ஒரு பெரிய நிபுணர் இயக்குனே நான் சொன்னேன் அவர் கிளாஸ் ரூம்குள்ளே பேசியிருந்தாங்கன்னா அந்த கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்குங்கண்ணா குரு வந்து ஏதோ ஒரு தனியார் இடத்துல பேசுறாங்க அதில் சில பேர்த்துக்கு ஏற்புடையதாக இருக்கும் சில பேர்த்துக்கு ஏற்புடையதாக இருக்காது அதனால் நான் அந்த கருத்தை டிஃபெண்ட் பண்ண விரும்பலைங்கண்ணா ஏன்னா ஒரு கிளாஸ் ரூம்குள்ளேயோ ஒரு ஐஐடி டைரக்டர் என்கின்ற அஃபீஷியல் இருந்து பேசுனா நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குங்கண்ணா அதனால் இது வந்து விட்டுடலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து ஏன்னா தனிப்பட்ட முறையில் நான் பார்த்தேன் மார்கழி மாதத்தில் அவருடைய சொந்த ஊரில் காலையில் ஒரு பாராயம் பாடுறாரு பாராயம் பாடுறது ஒரு வீடியோவை நான் பார்த்தேன் அவருடைய சொந்த ஊரில் சரி ஓகே தனிப்பட்ட முறையில் பண்ணுறாரு அவ்வளோதானுங்கண்ணா அதனால இதுக்கு வந்து ஒரு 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 பக்கம் ஐஐடியினுடைய டைரக்டர் அவங்க வந்து நேச்சர் ஆர்டிக்கல்லாம் கோட் பண்ணி நிறைய ஆர்டிக்கல் கோட் பண்ணி பேசியிருந்தாங்க என்னைக்கு காலையில் பத்திரிக்கையில் நான் படித்தேன் அதனால் நான் பசுவை நம்புறேங்கண்ணா எனக்கு நம்பிக்கை இருக்குது நான் செய்யறேன் நான் புனிதமாக போட்டுறேன் இது எல்லோருக்கும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு நாங்கள் யாருக்கும் ஃபோர்ஸ் பண்ண விரும்பலை இப்படி பாருங்க அப்படி பாருங்கன்னு பசுவை கடவுளாக பார்க்கக்கூடிய மனிதன் நான் இது என்னுடைய அதையும் நான் தனிப்பட்ட முறையில் நான் என் வீட்டில் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிற தனிப்பட்ட முறையில் வச்சுக்கிறேன் பொது ஒரு கருத்தை திணிக்க வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள் அதை முடிச்சுக்கலாம் அந்த பிரச்சனையை ரொம்ப தூரதிருஷ்டவசமானதுங்கண்ணா குறிப்பாக எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு போய் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணலை இதை தாண்டி இன்னதோ ஒரு இருக்கணுங்கண்ணா எஃப்ஐஆரை ரெஜிஸ்டர் பண்ணலையா இல்லை அவர் அவமானப்படுத்தப்பட்டாரா அவருக்கு ஏதாச்சும் ஆச்சா அதையும் முழுமையாக கண்டுபிடித்து ஏன்னா காவல்துறையில் போலீஸ் ஸ்டேஷன் அந்த மாதிரி நடக்கிறதுன்னா சாமானிய மனிதருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுது ஏன்னா காவல்துறை வாசல்லே அது நடக்குதுன்னா எப்படி மனிதருக்கு ஒரு சட்டத்தின் மீது ஒரு மரியாதை வரும் நம்பிக்கை வரும் அதனால் முழுமையாக இதை ஆராய்ந்து தகுந்த நடவடிக்கை இலாக்கா ரீதியாக சட்டப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்